கலைஞர் நூறாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் நூத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு வாலாஜாபாத் திமுக சார்பில் ஆயிரம் நபர்களுக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களுக்கு வழங்கினார். காஞ்சி தெற்கு மாவட்டத்தில் திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வாலாஜாபாத் ஒன்றியம் மற்றும் பேரூர் திமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களின் நூறாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் கலைஞர் நூத்தி ஓராவது பிறந்தநாள் நிகழ்ச்சி விழா வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் பாண்டியன் தலைமையிலும், வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் சேகர், வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற தலைவர் இல்லமல்லி ஸ்ரீதர், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் தியாகராஜன், வாலாஜாபாத் பேரூர் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க. சுந்தர் கலந்து கொண்டு சுட சுட சிக்கன் பிரியாணி பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் ஆயிரம் நபர்களுக்கு வழங்கினார். முன்னதாக வாலாஜாபாத் பகுதியில் திமுக சார்பில் பல்வேறு இடங்களில் கேக் வெட்டி அன்னதானம் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வாலாஜாபாத் பேரூர் இளைஞரணி செயலாளர் சுகுமாரன், கவுன்சிலர் வெங்கடேசன் மற்றும் திமுக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
ஆ வாப்பா, நீ லேடிஸ் போப்பா, போ போ, நீ லேடிஸ் வாங்க. கீழே கொட்டாத பாத்தியா? அப்புறம் வேணா வாங்கிக்க. சாப்பாடு போடுங்கிறாரு, கிளம்ப போறாரு.